அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அண்ணன் வந்து வல்லம், புது வல்லம் எடுத்திருக்கான். அது ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறம் வந்து எடுத்திருக்கான். அந்த முதல்ல வந்து பழைய வள்ளத்துலலாம் நாங்கள்லாம் கடலுக்கு போயிருக்கோம். ரொம்ப நாள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இப்போ வந்து புதுசாக வல்லம் எடுத்து, புதுசானா பழைய வள்ளத்தை வேலை பார்த்து, ஏன்னா ஒரு வல்லம் எடுக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து பல லட்சங்கள் அதில் போட வேண்டியது இருக்கும். அதை போட்டு வேலை பார்த்து அதை கண்டிஷனாக இறக்கி அது வந்து கடலுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏங்கலும் எழப்பலமாக தான் இருக்கும். அதாவது வந்து வேலை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா இன்ஜின் கரெக்டாக நமக்கு அமையணும், ஆட்கள் நமக்கு கரெக்டாக இருக்கணும், எல்லாமே இருந்தால் தான் அதில் தொழில் வந்தால் தான் அந்த பல லட்சங்களை நம்ம வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இல்லை 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளேயோ அந்த லட்சங்களை நம்ம எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ஏற்கனவே எல்லாமே வட்டிக்கு சிட்டைக்கு எல்லாத்துக்கும் வாங்கி தான் மீனவர்கள்லாம் வளம் எல்லாம் வல்லம் அது வலை அதுக்குள்ளே ஜாமான் கிமான்லாம் இறக்குவாங்க. அதே மாதிரி இது வந்து சங்குளிக்கிறதுக்காண்டி அண்ணன் ரொம்ப நாள் கழித்து புது வல்லம் எடுத்திருக்கான். முன்னெல்லாம் நாங்கள் வந்து சும்மாவே உரம் வாங்கி வேலை பார்த்து உள்ளே இறக்குவோம். இப்போ வந்து பாலம்லாம் கட்டி எல்லாம் வந்தனால இப்போ அப்படி பண்ண முடியாது. எல்லாமே கிரேன் வச்சு தூக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலூனில் இறக்குறாங்க. இது அருமையாக இருக்குது. 4 பலூன் மாற்றி மாற்றி வச்சு அழகாக இறக்குறாங்க. எப்படி இறக்குறாங்கன்னு பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் அந்த வல்லம் இறக்குறதுக்காண்டி போயிருந்தேன். அது அண்ணன் வல்லனால அதனால் முழுசாக வந்து எடுக்க முடிஞ்சு என்னால் வீடியோ. இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு முன்னால் இப்படி இறக்குறதெல்லாம் பார்த்துருக்கீங்க, இல்லை இதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு வருதுன்னு உங்களுக்கு ஒரு கணிப்பு இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறதா நம்ம சேனலை லைக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கடலில் இறங்கி அதுக்கப்புறமும் வந்து இது வந்து உடனே கடலுக்கு போகாது. மீதி சின்ன சின்ன வேலைகளை வந்து கடல் மேலே கடலில் இருக்கச்சுல பார்ப்பாங்க. என்ன வேலையெல்லாம் முடிக்காம இருக்காங்களோ அந்த வேலையெல்லாம், கரண்டு வேலை மற்ற வேலையெல்லாம் பார்த்து எல்லா வேலையும் பார்த்து அது ஒரு 2-3 நாள் இருந்து அந்த வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் கடலுக்கு போவாங்க. அது வந்து உடனே அந்த ஒரு நாள் கடலுக்கு போக மாட்டாங்க. பக்கத்தில் உள்ள கடலில் அடித்து டெஸ்ட்டு பண்ணிவிட்டு மறுநாள் தான் ப்ராப்பராக அவங்க கடலுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து வேலையாக இருக்குது. எல்லா வள்ளங்களும் இப்படி தான் இறக்கிறது உண்டு. இது பழைய வள்ளத்தை எடுத்து வேலை பார்த்தாலும் சரி தான், பெயிண்ட் அடித்து எல்லாம் பார்த்து புதுசாக இறக்குவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பெயிண்ட் அடிப்பாங்க, பேரெல்லாம் போட்டு நல்லா அழகாக இறக்குவாங்க. அந்த அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதை இறக்கி அந்த கடலுக்கு போச்சுல வந்து அந்த மீனவர்கள் சந்தோஷப்படுற அந்த சந்தோஷமே பெருசாக இருக்கும். அதனால் நம்ம பார்க்கச்சுல வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் கடலுக்கு போச்சிலே வந்து எல்லா கடலுக்கும் போச்சில தங்களுக்கு போச்சில நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக அதை நீராட்டி அதை வந்து நாங்கள் அதுக்கு முறை செஞ்சு தான் கொண்டு போவோம். கடலுக்கு போச்சில அதுக்கு தலையில் தண்ணி ஊற்றி அதை நல்லபடியாக வச்சு அதை ஒரு எங்களுக்கு வந்து சின்ன பையன்லேருந்து நாங்கள் அதை வந்து எங்களை தாலாட்டி பாடி எங்களை கொண்டு போன போட்டு. அதாவது வந்து நாங்கள் கரையை நிறைய படுத்ததை விட கடல் மேலே தான் நாங்கள் நிறைய நாளாக செலவழிச்சிருக்கோம். அதனால் வந்து இது எங்களுக்கு கடல் தாய்ம்போம். இந்த வல்லங்கிறது வந்து எங்களை பாதுகாக்கிற பெட்டகம் அப்படிம்போம்.